வாழ்க.
கன்னித்தமிழ் வாழ்க.
வாழ்க வாழ்க.
கம்பனடி பொடி வாழ்க.
வாழ்க வாழ்க.
கம்பன் புகழ் வாழ்க.
வாழ்க வாழ்க.
கம்பன் கழகம் புதுக்கோட்டை 50ஆம் ஆண்டு பொன் பெருவிழாவினுடைய 9வது நாள் இன்றைய தினம். முதல் அமர்வாக நாட்டிய அரங்கம், அதுவும் கம்பன் நாட்டிய அரங்கம். முழுமையாக கம்பன் பாடல்களை மெட்டமைத்து நடன அசைவுகள் அதற்கு தயார் செய்து நமது புதுக்கோட்டையை சார்ந்த நடன கலைஞர்கள் மட்டுமே பங்கு பெறக்கூடிய கம்பன் கவியில் சீதா கல்யாணம் நாட்டிய நாடகம் இந்த மேடையிலே தொடங்குகிறது. வரக்கூடிய இசை ரசிக பெருமக்கள், சுவைஞர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பதற்காக இப்பொழுது விழாக்குழு உறுப்பினர் திரு வரவேற்புரை வழங்க வருகிறார். வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம் எல்லோரையும். இன்றைய இந்த நிகழ்ச்சி எங்களுடைய ஒரு புது முயற்சி. பொதுவாக ராமாயண நாட்டிய நாடகம் என்றால் ஒரு சில கம்பன் பாடல்களை பயன்படுத்துவார்கள். அதன் பிறகு ராமநாடக கீர்த்தனை உள்ளிட்ட பாடல்களை பயன்படுத்தித்தான் எல்லோரும் அதை மேடையேற்றுவது வழக்கம். ஆனால் முழுவதும் கம்பன் பாடல்களை கொண்டே அமையக்கூடிய நாட்டிய நாடகம் இது என்பதுதான் இதனுடைய சிறப்பு. இந்த நிகழ்ச்சி இந்த நொடியிலே தொடங்குகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை ஆற்றுவதற்காக இதோ காசி ராஜேந்திரன் அவர்கள்.
எங்களுடைய கம்பன் கழகத்தினுடைய பொன்விழா ஆண்டிற்கு வருகை தந்திருக்கின்ற டாக்டர் எஸ் சுப்பையா செந்தில் மருத்துவமனை அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இருளப்பன் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த சீதா கல்யாண நிகழ்வை தொகுப்புரையோடு வழங்க வருகை தந்திருக்கின்ற அக்கா அனுராதா சீனிவாசன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். கார்த்திக் என்ற துறை நிர்வாக இயக்குனர் புஷ்கரம் கல்லூரி அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். டாக்டர் கரு ராமநாதன் பொது மருத்துவ நிபுணர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். டாக்டர் பி தனசேகரன் சுவாச நோய் நிபுணர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். டாக்டர் அனிதா தனசேகரன் மகப்பேறு நிபுணர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். டாக்டர் DS Ramamurthy Thirukovarnam அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். திருமதி மல்லிகா வெங்கட்ராமன் பிரதோஷ வழிபாட்டு அமைப்பாளர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். திரு எஸ் ராஜ்குமார் தலைவர் சிறுதொழில் அதிபர்கள் சங்கம் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். திரு we Jayaraman Chettiar விஜே நவீன அரிசி ஆலை அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். திரு ஏ காதர் பாட்ஷா பிரின்ஸ்லாஜ் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மு ராமக்கண்ணு தலைவர் உலக திருக்குறள் பேரவை அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எஸ் ஆதித்தன் சரவணபவன் ஹோட்டல் அதிபர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். திரு எஸ் மத்தியாஸ் மேனாள் PMSS அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். திரு சிவா என்ற தியாகராஜன் துணைத் தலைவர் மாவட்ட வர்த்தக கழகம் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். திரு SVS we Jayakumar SVS நிறுவனங்களுடைய உரிமையாளர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இறுதியாக நன்றி உரையாற்றுவதற்காக வருகை தர உள்ள பீர் முகமது அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கம்பன் நாட்டிய அரங்கம் தொடங்குகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பெரிய முயற்சி எடுத்து குழந்தைகளை தயார் செய்து இந்த மேடைக்கு அழைத்து வந்திருக்கக்கூடியவர் எங்களுடைய அன்பு சகோதரி அனுராதா ஸ்ரீனிவாசன் அவர்களை நிகழ்ச்சியை தொடங்கி நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இலக்கிய உலகத்தில் முதல் முதலாக முதல் முயற்சியாக கம்பனது 50 பாடல்களை எடுத்துக்கொண்டு இந்த 50ஆம் பொன் பெருவிழாவில் 50 நடன கலைஞர்களை கொண்டு சீதா கல்யாணம் செய்விப்பதில் மிக மிக மகிழ்ச்சியடைகிறோம். முதல் முயற்சியை உங்களது ரசிக பெருமக்களது பாதம் தொட்டி வணங்கி இங்கு இதற்கெல்லாம் முதல் வித்தாக இருந்த எங்கள் தாயுமானவர் சம்பத்தையா அவர்களையும் வணங்கி இந்த நிகழ்வை தொடங்குவதில் மிக மிக மகிழ்ச்சியடைகிறோம். ஜெயா மாமிக்கும் எங்களது நாட்டிய குரு டாக்டர் சரவணன் அவர்களையும் வணங்குகிறோம். முதல் காட்சி கடவுள் வாழ்த்துடன் இந்த முதல் காட்சி துவங்குகிறது. மொத்தத்தில் 3 காட்சிகளாக சீதா கல்யாணத்தை வடிவமைத்துள்ளோம். முதல் காட்சி ராமர் பிறப்பு, இரண்டாம் காட்சி சீதாவின் சுயம்வரம், மூன்றாவது காட்சி சீதா மற்றும் அந்த 4 இறை இணையர்களின் கல்யாணம்.
முதல் காட்சி கடவுள் வாழ்த்துடன் தொடங்குகிறது. இந்த காட்சி உலகம் யாவையும் என தொடங்கி அயோத்தி நாட்டு வளத்தை எடுத்து இயம்பி அயோத்தி நாட்டு அரசன் தசரத சக்கரவர்த்தியின் அரசவையில் நடக்கும் காட்சியுடன் மலர்கிறது. தசரத சக்கரவர்த்தியின் மனக்கிலேசத்தை அறிந்த குரு வசிஷ்டரும் அமைச்சர் சுமத்திரரும் பிரம்ம வம்சத்தில் வந்த கலைக்கோட்டு முனிவரை முதல்வனாக கொண்டு புத்திர காமேஷ்டி யாகம் செய்விக்கின்றனர். யாகத்திலிருந்து கிடைத்த பாயசத்தை மனைவிமார்கள் மூவருக்கும் பகிர்ந்து அளிக்கிறார் தசரத சக்கரவர்த்தி. மீதமுள்ள ஒரு பாகத்தை தனது அன்பிற்கு பாத்திரமான சுமத்திரைக்கு அளிக்கிறார். யாகத்தின் பயனாக அரசிகள் மூவரும் கருவுற கோசலை வயிற்றில் ராமனும், கைகேயி வயிற்றில் பரதனும், சுமித்ரை வயிற்றில் இரட்டையரான இலக்குவனும் சத்ருக்னனும் பிறக்கின்றனர். இளவரசர்களை பாராட்டி சீராட்டி வளர்த்து ரகுவம்சத்தின் ஒளி விளக்காய் நால்வரும் வளர்கின்றனர். இதுவரை முதல் காட்சி கண்டு ரசிப்போம் வாருங்கள்.
உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே.
அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஏ
தாம் த தாம் கிடதக தரிகிட தக்கத்தை தத்தை கிடதக தரிகிட தோம் தாம் த தாம் கிடதக தரிகிட தக்கத்தை தத்தை கிடதக தரிகிட தோம் தாம் தே தாம் கிடதக தரிகிட தோம் தாம் தே தாம் கிடதக தரிகிட தோம் தாம் தே தாம் கிடதக தரிகிட தோம் த திமி தக்க ஜொனு தக்க திமி தக்க ஜொனு திமி திமி கிட்ட ஜொனு த திமி தக்க ஜொனு த த த கிடதக தரிகிட தோம் தக்க த த கிடதக தரிகிட தோம் த த த கிடதக தரிகிட தோம் தரிகிட தோம் த த கிடதக தரிகிட தோம் தரிகிட தோம் த கிடதக தரிகிட தோம் தரிகிட தோம் கிடதக தரிகிட தோம் தரிகிட தோம் தரிகிட தோம் தரிகிட தோம் த.
சித்குணத்தர் தெரிவு அரும் நல்நிலை எற்கு உணர்த்த அரிது எண்ணிய மூன்றனுள். சித்குணத்தர் தெரிவு அரும் நல்நிலை எற்கு உணர்த்த அரிது எண்ணிய மூன்றனுள். முன்குணத்தவரே முதலோரவர், முன்குணத்தவரே முதலோரவர். நல்குணக்கடல் ஆடுதல் நன்று. ஆதி அந்தம் அரியன யாவையும் ஓதினார் அழகு இல்லன உள்ளன.
தக்க திமி தக்க ஜொனு த திமி தக்க ஜொனு திமி திமி கிட்ட ஜொனு த த தரிகிட தோம்
வேதம் என்பன மெய்நெறி நன்மையின் பாதம் அல்லது பற்றலர் பற்றிலார்.
தரிகிட தோம் தரிகிட தோம் தரிகிட தக்க தரிகிட தோம் தரிகிட தோம் தரிகிட தக்க
ஆதி அந்தம் அரியன யாவையும் ஓதினார் அழகு இல்லன உள்ளன. ஆதி அந்தம் அரியன யாவையும் ஓதினார் அழகு இல்லன உள்ளன. வேதம் என்பன மெய்நெறி நன்மையின் பாதம் அல்லது பற்றலர் பற்றிலார். வேதம் என்பன மெய்நெறி நன்மையின் பாதம் அல்லது பற்றலர் பற்றிலார். ஆ.
தரிகிடத்தோம் தா.
கண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க. கண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க. கொண்டல்கள் முழவின் ஏங்க குவளை கண் விழித்து நோக்க. கொண்டல்கள் முழவின் ஏங்க குவளை கண் விழித்து நோக்க. தென்திரை எழினி காட்ட தேம்பிழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட. வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. தாம் தகிட்டதீம் என்று நதிகள் ஓடியாட தாதனிசப்பா என்று ஸ்வரங்கள் காற்று பாட.
தத்து தகஜுனதாக தொம் கிட்டத்தக்க தரிகிடத்தக்க தகதி தகஜுனதாக தொம் கிட்டத்தக்க தரிகிடத்தக்க தத்து தகஜுனதாக தகதி தகஜுனதாக ததிக்கிடதக தாங்க ததிக்கிடதக தாங்க ததிக்கிடதக தாங்க.
நீரலையில் ஓடி தினம் நெளிந்த மீன்களாட கேள் எனது பாடல் என கிளையில் குயில்கள் பாட.
தாம் தக்கிட தக தகஜுனு தீம் ததீம் தீம் தக்கிட தக தகஜுனு தீம் ததீம் ததீம் தக்கிட
தாம் தகிட்ட தீம் என்று நதிகள் ஓடியாட, தாதனிசப்பா என்று ஸ்வரங்கள் காற்று பாட, நீரலையில் ஓடி தினம் நெளிந்து மீன்களாட, கேள் எனது பாடல் என கிளையில் குயில்கள் பாட, தாமரை மலர் நீர் தொட்டு தாள ஜதிகள் போட, பூமகள் அவள் கைப்பட்டு பூவின் இனங்கள் பாட, பூவினில் தேன் எடுக்கும் வண்டு ஆயிரம் பாட்டிசைக்கும், காற்றினில் இன்னிசையே பலர் கேட்டதும் மெய் மறக்கும். கண் வழி வந்து உள்ளத்தில் மெல்லிசையெனும் வெள்ளத்தில், என் உயிர் புது சொர்க்கத்தில், என் உடல் ஒரு இன்பத்தில் நேர்ந்தது ஆனந்தத்தில். ஆ தண்டலை மயில்கள் ஆட, தாமரை விளக்கம் தாங்க, குந்தல்கள் முழவின் ஏங்க, குவளை கண் விழித்து நோக்க, தென்திரை எழினி காட்ட, தேம்பிழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட, வண்டுகள் இனிது பாட, மருதம் வீற்றிருக்கும் மாதோ.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
ராஜாதிராஜ ராஜகுல திலக அயோத்திய ஆளும் அரசன் தசரத மாமன்னன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே. வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே. வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
வருகிறான் வருகிறான் ஸ்ரீராமன், வருகிறான் வருகிறான் ஸ்ரீராமன், வருகிறான் வருகிறான் ஸ்ரீராமன், நமக்கு அருள் புரிய வருகிறான் ஸ்ரீராமன். வருகிறான் வருகிறான் ஸ்ரீராமன், நமக்கு அருள் புரிய வருகிறான் ஸ்ரீராமன். அயோத்தி மாநகரில் அரசால வருகிறான், அயோத்தி மாநகரில் அரசால வருகிறான். பக்தர்களை காத்திடவே பரந்தாமன் வருகிறான், பக்தர்களை காத்திடவே பரந்தாமன் வருகிறான். அயோத்தி மாநகரில் அரசால வருகிறான், பக்தர்களை காத்திடவே பரந்தாமன் வருகிறான். வருகிறான் வருகிறான் ஸ்ரீராமன், வருகிறான் வருகிறான் ஸ்ரீராமன், நமக்கு அருள் புரிய வருகிறான் ஸ்ரீராமன், அருள் புரிய வருகிறான் ஸ்ரீராமன், அருள் புரிய வருகிறான் ஸ்ரீராமன்.
ஆராரோ ஆரிரரோ ஏன் கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு. ஐ என் கண்ணான கண்ணோ ஏனையா களி தீர்க்க வந்த கண்ணோ. ஸ்ரீரங்கம் ஆடி ஏனையா திருப்பா கடலாடி.
மாமாங்கம் ஆடி ஏனையா மாமதுர கடலாடி மாமே அடிச்சானோ ஏன் கண்ணே மல்லிப்பூ செண்டால அத்தே அடித்தாளோ ஏன் கண்ணே அள்ளி பூ தண்டால. ஐ.
ஒரு பகல் உலகெல்லாம் உதரத்துள் பொதிந்து அருமறைக்கு உணர்வு அருமவனே அஞ்சன. ஒரு பகல் உலகெல்லாம் உதரத்துள் பொதிந்து அருமறைக்கு உணர்வு அருமவனே அஞ்சன. கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் சோதியை, கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் சோதியை திற உற பயந்தனள் திறங்கொள் கோசலை. கராமலைய தளர்கை கரி ஈதே அராணையில் துயில்வோ என அந்நாள் பீராவி அணிந்தருள் மெய்ப்பொருளுக்கே ராமன் என பெயர் ஈந்தனன் அன்றே. ராம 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 ராமா.
காட்சி 2.